அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர்கள் இனிமையானவர்கள், அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதெல்லாம் எதிர்நீச்சல் அடித்து சமாளிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பார்கள். இவர்களுடைய உயர்கட்டு நன்கு அமைஞ்சிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடாக இருப்பதால் இந்த ராசியில பிறந்த பெண்கள் நுணுக்கலைகளை அதிக ஈடுபாடு இருக்கும். இவர்கள் கலை உலகில் கொடிக்கட்டி பறக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் திருமண விஷயத்துல மிகவும் அக்கறை காட்டக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவர்கள் எந்த காரியத்தையும் திறன்பட செய்வதுடன் குறுகிய நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியே தான் செல்லக்கூடியவர்கள். இலகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவர்கள் இவர்கள். விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபடக்கூடியவர்கள். அரசியல்வாதியிலும் இவர்களை பார்க்கலாம். இந்த ராசிக்கு சொந்தக்காரான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தார். சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல் போன்றவற்றில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சவாலான திட்டத்தை சமாளித்து அல்லது கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரிப்பது எதுவாக இருந்தாலுமே ரிஷபராசியின் நிலையான விடாமுயற்சி ஊக்கமளிக்கிறது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம்.
ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களின் நட்சத்திரங்கள்
கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் அடங்கியிருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்டி பொறாமைகள் அதிகமாகும். எதிர்பாராத தனவரவு ஏற்படும். புத்திர பாக்கியம், பதவி உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். பண விஷயமான சிந்தனைகள் எழும்.
சிலர் காவல்துறை பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. செய்யும் தொழிலில் தடைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவுகள் மூலம் தொல்லைகள் ஏற்படலாம். குழந்தைகள் மூலம் அவமானமும் மனக்கலக்கமும் ஏற்படலாம். அரசாங்க வகை லாபத்தில் மன மகிழ்ச்சி அடையக்கூடியதாக சொல்லப்படுது. புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உங்களுடைய தொழிலில் லாபம் ஏற்படலாம். புதிய பதவிகள் தேடி வந்து அந்தஸ்துகள் உயரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகவாதிகளுக்கு சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படும். சுப வார்த்தைகளை கேட்டு ஞான தன்மைக்கு மாற முயற்சிப்பீங்க. விருந்தினர்களின் வருகையால் வீட்டில் உங்களுக்கு குசியாகவும் கும்மாளமாகவும் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சினிமா, மால்களில் பொழுதுபோக்குதலில் என செலவுகள் உங்களுக்கு குறைவிருக்காது. சிலருக்கு தூக்கமின்மையால் சுறுசுறுப்பற்ற தன்மை நிலை ஏற்படலாம். அமைதியின்மை நிலவக்கூடியதாக சொல்லப்படுது. மாணவர்கள் அறிவு விருத்தி ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அரசு பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவால் மேன்மை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் தரும் பெரும் தொல்லைகளில் இருக்கும் மூலம் உங்களுக்கு நகமும் சதையுமாய் இருந்த நண்பர்கள் கூட பகைவர்கள் ஆகி விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திரபாக்கியம், கௌரவ பட்டங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அரசாங்கத்துறையின் மூலம் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு அனுகூலமாக மாறக்கூடியதாக இருக்கு. பண விஷயத்துல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈடுபடக்கூடியதாக இருக்கு. உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அரசு துறையில் பெண் ஊழியர்களுக்கு உங்களுடைய கை ஓங்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்த வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும். சில வீட்டு விஷயங்களின் குடும்பத்தாரிடையே கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஒற்றுமை பலம் தரும். ஆயினும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் குரு செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் கேது. இப்படி அமைஞ்சிருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சுக்கிரனுடன் சூரியன் இணைகின்றார். வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சமாளிக்கும் விதத்தில் வரவு இருக்கும். பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உங்களுக்கு அதிருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. கனவுகளால் தொல்லைகள் ஏற்படலாம். சிறிய உங்களுக்கு தூக்க பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் பண தேவைகள் ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற நீங்கள் வேண்டும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக தொழில் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைகளுக்காக அலைய நேரிடலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வாங்க. உறவு பலப்படக்கூடியதாக இருக்குது. தொலைபேசி தொடர்புகள் மூலம் சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அத்தியாவசியமான தேவைகளுக்கு செலவு செய்ய பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ஒரு பிரச்சனையை முடிந்தும் இன்னொரு பிரச்சனையை நீங்கள் உருவாக்கலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து நீங்கள் ஜெயிப்பீங்க.
மிருகசீரிசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியங்களில் உங்களுக்கு உடனடி வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் உங்களுக்கு தாமதங்கள் வெற்றி ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போடக்கூடாது.
உங்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வையுங்கள். ஆண்டாள் தாயாரை வணங்குவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. நீங்கள் ஆண்டாளை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பண வரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மனநிலை உறுதி உங்களிடம் காணப்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை நீங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் விருந்து விசேஷங்களில் சென்று வருவீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் அதே நேரத்தில் உங்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் மாறும். உங்கள் பணியில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.